அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ நம்ம navami நாளில் எப்படியெல்லாம் வழிபாடு செய்யலாம், இது யார் யார் எல்லாம் செய்யலாம், இது நம்ம navami வழிபாடு செய்கிறதுனால நமக்கு கிடைக்கும் பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஒவ்வொரு திதிக்குமே ஒவ்வொரு விதமான சிறப்பு இருக்குது அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரியும். ஆனால் அந்த திதிக்குரிய தெய்வங்களை நம்ம வழிபாடு செய்யும்போது நமக்கு அதிக பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் தான் சஷ்டி திதி இன்னைக்கு முருகப்பெருமானையும், பஞ்சமி திதி இன்னைக்கு வராகி அம்மனையும், அஷ்டமி திதி இன்னைக்கு காலபைரவையும், சதுர்த்தி திதி இன்னைக்கு விநாயக பெருமாளையும் நம்ம இப்படி ஒவ்வொரு திதிக்குமே ஒவ்வொரு தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்கிறோம். அந்த வகையில் தாங்க navami திதி அப்படிங்கிறது பெருமாளுக்குரிய ஒரு திதியாக சொல்லப்படுது. அந்த திதியில் பெருமாளை நம்ம எந்த முறையில் வழிபட்டால் செல்வ செழிப்புடன் பேரும் புகழுடன் வாழ முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் பார்த்திங்களா navami வழிபாடானது இருக்குங்க. இந்த navami திதியில் நம்ம என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம் தொடர்ந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. நம்ம எப்போதுமே மகிழ்ச்சியாக வாழ தான் பெரும்பாலுமே எல்லாருமே விரும்பக்கூடிய ஒரு விஷயந்தாங்க. அதே மாதிரி செல்வ செழிப்பு இருக்கணும், எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. அது எல்லாமே தீர்க்கிறதுக்கு நம்ம எப்படி எளிமையான முறையில் navami வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். navami திதி அப்படிங்கிறது பெருமாளுக்குரிய ஒரு திருதியாக திதியாக சொல்லப்படுதுங்க. ராமர் அவதரித்த திதியாகத்தான் இந்த navami திதியானது இருக்குது. அதனால தான் ராம navami அப்படின்னு கொண்டாடப்படுறோம். அப்படிப்பட்ட navami திதி இன்னைக்கு நம்ம வீட்டிலேயே பெருமாளை வழிபாடு செய்வதற்குரிய எளிமையான வழிமுறையை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த பத்து முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நாளில் பார்த்திங்களா ஐந்து இருபத்தி ஐந்து மணி முதல் நாளைக்கு, அதாவது முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிகாலை ஐந்து மணி வரைக்குமே இந்த navami திதியானது இருக்குங்க. இந்த நாளில் நீங்கள் இதெல்லாம் செய்யலாம். இந்த வழிபாட்டை பார்த்திங்களா வீட்டு பூஜை அறையில் ஒரு இடத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து அதை தண்ணீர் ஊற்றி சுத்தம் செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சரிசி மாவுனால் ஓம் ஸ்ரீ ஹரி ஓம் அப்படின்னு எழுத வேணுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்களா வாசனை நிறைந்த மலர்கள் இந்த மந்திரத்திற்கு வைக்க வேணும். அடுத்ததாக ஒரு அகல் விளக்கை வைத்து அதில் நெய் ஊற்றி அந்த தீபமானது வடக்கு பார்த்தவாறு எரியும்படி நீங்கள் வைங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்களா நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை நீங்கள் வைக்கலாம். அடுத்ததாக நாம் மேற்கு சொன்ன அந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரித்து மலர்களால் அந்த மந்திரத்திற்கு அர்ச்சனை செய்ய வேணுங்க.
ஓம் ஸ்ரீ ஹரி ஓம் அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்களா கற்பூர தீப தூப ஆராதனை இது எல்லாமே காட்டி வழிபாட்டை நிறைவு செஞ்சுக்கோங்க. பச்சரிசி மாவினால் எழுதிய இந்த மந்திரத்தை மறுநாள் தான் சுத்தம் செய்ய வேணுங்க. அன்றைய தினம் சுத்தம் செய்யக்கூடாது. அதாவது முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு நீங்கள் சுத்தம் செய்யலாம். மேலுமே நெய்வேத்தியமாக வைத்த இனிப்பு பொருட்களை வீட்டில் இருக்க அனைவருக்குமே நீங்கள் பிரசாதமாக நீங்கள் கொடுக்கலாங்க. நாம் ஏற்றி வைக்கக்கூடிய தீபமானது குறைந்தது ஒரு மணி நேரமாவது அது எரிய வைக்க வேணும். மேலுமே திதிக்குரிய வழிபாட்டை மேற்கொள்கிறவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சித்தர்களுமே சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் தான் navami திதி இன்னைக்கு பெருமாளை நம்ம இந்த முறையில் வழிபாடு செய்யும் போது பேரும் புகழுடன் செல்வ செழிப்புடனும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியும். மேலுமே இதை நம்பிக்கை இருக்கிறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பெருமாள் அருளால் நல்லதாகவே நடக்கும். அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில் எப்போதுமே வெற்றிகள் கிடைக்க நம்ம வழிபட வேண்டிய ஒரு நாள் தாங்க இந்த navami நாளுங்க. தெய்வ வழிபாட்டிற்கே உரிய நாட்களாக சில குறிப்பிட்ட நாட்கள் சொல்லப்படுது. இந்த நாட்களில் தெய்வீக சக்தி அதிகரித்து காணப்படும். இந்த நாட்கள் உரிய முறையில் நம்ம வழிபாடுகள் செஞ்சாலே நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி வெற்றிகளும் மகிழ்ச்சியுமே கிடைக்குங்க. அப்படி வெற்றிகளை பெறுவதற்கு தவறாமல் வழிபட வேண்டிய நாள் தாங்க இந்த navami நாளுங்க. இந்த ஜாதகத்தில் குருவின் பலத்தை அதிகரிக்கக்கூடிய நாளும் இதுதான் சொல்லப்படுதுங்க. இதை நம்பிக்கை இருக்கிறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் வெற்றி மகிழ்ச்சி வேண்டாம் என சொல்பவங்க யாருமே இருக்க முடியாது. எடுக்கும் காரியங்களில் வெற்றி கிடைக்க நாம் என்னதான் முயற்சி செஞ்சாலுமே அதற்கு தெய்வீக அருள் நிச்சயமாக இருக்க வேணும். அப்படி தெய்வத்தோட அருளால் நாம் எடுக்கின்ற ஒவ்வொரு காரியங்கள் அனைத்துமே வெற்றி கிடைக்க ஒரு குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட முறையில் வழிபாடு அப்படிங்கிறது மிக மிக அவசியமான ஒன்றுங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள் தாங்க இந்த அஷ்டமி navami இந்த மாதிரியான நாட்கள்லாம். அந்த வகையில் தான் ஸ்ரீ ராமபிரான் அவதரித்த திதியான navami திதி வெற்றியை பெற வேண்டி வழிபாடு செய்வதற்கு ஏற்ற ஒரு திதிங்க. navami அப்படிங்கிறது சந்திரனோட இயக்கத்தை அடிப்படையாக கொண்ட கால கணிப்பு முறையில் அந்த பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை சுழற்சி முறையில் வரும் நாள் தாங்க இந்த நாள். பொதுவாகவே அஷ்டமி navami தினங்களில் எந்த சுபகாரியத்துமே செய்ய மாட்டாங்க. அந்த இரு திதிகளையுமே புறக்கணித்து விடுவாங்க. இதனால் கவலையுற்ற அஷ்டமி navami ஆகிய இரு திதிகளுமே மகாவிஷ்ணுவிடம் சென்று தங்களோட கவலையை சொன்னாங்க. அதற்கு பார்த்தீங்களா மகாவிஷ்ணு தந்த வரம். அப்போது அந்த மகாவிஷ்ணு பகவான் பார்த்தீங்களா உங்களையும் மக்கள் அனைவருமே போற்றி துதிக்கும் நாள் வரும் அப்படின்னு உறுதியளித்தார். அதன்படியே வாசுதேவர் தேவகி ஆகியவங்களுக்கு மகனாக அஷ்டமி திதியில கிருஷ்ணர் தோன்றினார். அன்றைய தினம் பார்த்தீங்களா கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது. navami திதியில தசரதர் கௌசலை தம்பதியருக்கு மகனாக பிறந்தாரு ராமபிரானு.
அன்றைய தினம் ராம நவமி திருநாளாக கொண்டாடப்படுகிறதுங்க. அமாவாசை நாளுக்கும் பௌர்ணமி நாளுக்குமே அடுத்து வரும் ஒன்பதாவது நாள் தாங்க நவமி. நவமி திதியில தான் ஸ்ரீராமர் அவதரித்தார். அவர் அரியணை ஏற்கும் நேரத்தில் காட்டிற்கு செல்ல வேண்டிய ஒரு நிலையானது ஏற்பட்டது. அது மட்டும் இல்லாமல் சீதையை பிரிந்து அவர் பட்ட துயரங்கள் எல்லாமே நவமி திதியில் அவர் பிறந்தது தான் காரணங்க. எனவே தான் நவமி திதியில் நல்ல காரியங்கள் தொடங்கப்படுவதில்லை. ஆனால் நவமி திதி தெய்வீக காரியங்களுக்கு ஏற்ற ஒரு நாளுங்க. பொதுவாகவே அஷ்டமி நவமி நாட்களில் செய்யும் காரியங்கள் இழுபறியாக இருக்கும். அதே மாதிரி அஷ்டமி நவமி திதிகள் எதிர்மறையான எண்ணங்களை தோற்றுவிக்கும் அப்படின்னு கூட சொல்லப்படுது. மேலுமே வெற்றிகளை கொடுக்கும் நவமி. ஜாதகத்தில் குரு பலவீனமாகவோ தோஷத்துடனோ இருந்தால் நவமி அன்னைக்கு சண்டி ஹோமம் செய்வது சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க. நவமியில் தெய்வங்களுக்கு உயிர் பலி கொடுத்தல், காவல் தெய்வ வழிபாடு, எல்லை தெய்வ வழிபாடு போன்றவை எல்லாமே நீங்கள் செய்யலாம். நவமி திதி வரும் நாளில் எதிரிகள் மற்றும் போட்டியாளர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை எடுத்தாலே நமக்கு வெற்றி நிச்சயங்க. மேலுமே இந்த திதி நாளில் அன்னை சரஸ்வதி தேவியை வணங்கி வேலையில் நீங்கள் ஈடுபடலாம். அனைத்து காரியமும் சுபமாக நடைபெறுங்க. நவமி அம்பிகைக்கு உரிய திதியாகவும் சொல்லப்படுது. இந்த திதியில் அம்பிகை வழிபட்டாலே வாழ்வில் உயர்வு, மகிழ்ச்சி, வெற்றி எல்லாமே உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். பொதுவாகவே நம்ம ஒவ்வொரு விஷயங்களையுமே நல்ல நாள் நல்ல நேரம் அப்படின்னு பார்த்து பார்த்து தான் செய்வோம். அப்படி நம்ம பார்க்கும் விஷயங்களில் இதுவும் ஒன்று தாங்க. அதாவது அஷ்டமி, நவமி மற்றும் பஞ்சமி அப்படிங்கிற திதிகளும் ஒன்று. இது மாதிரி அஷ்டமி நவமியில் சில எந்த விஷயங்களையுமே செய்ய மாட்டாங்க. ஆகவே நம்ம இந்த பதிவின் மூலமாக நம்ம விரிவாக பார்க்கலாங்க. முக்கியமாக இந்த நவமியில் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது. இந்த நாட்கள் பொதுவாக திதி என்னும் பெயரால் அழைக்கப்படுதுங்க. அதாவது பாற்கடல் பள்ளி கொண்டிருக்கும் மகாவிஷ்ணு பல அவதாரங்களை எடுத்திருக்காரு. அதில் ராம அவதாரம் மிக சிறப்பான அவதாரமாக சொல்லப்படுது. அப்படி ராமபிரான் நவமி திதியில் பிறந்ததுனால அவருடைய பிறந்த நாள் ராம நவமி அப்படிங்கிற பெயரில் சிறப்பாக அழைக்கப்படுது. முக்கியமாக நம்ம நவமி நாளில் செய்யக்கூடாதவை. பொதுவாகவே ராமபிரான் நவமி அன்று தான் அவதரித்தார். அப்படி சீதையை பிரிந்து அவர் பட்ட துயரங்கள் எல்லாமே நவமி திதியில் அவர் பிறந்த காரணத்தால் தான் நடந்தது அப்படின்னு கூட சாஸ்திரங்கள் சொல்லப்படுது. அந்த காரணத்தினால தான் நவமி திதிகளில் சுபகாரியங்கள், திருமணம், கிரகப்பிரவேசம், சொத்து வாங்குதல் போன்ற நல்ல செயல்கள் செய்வதை முக்கியமாக தவிர்க்க வேணும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்களுமே சொல்லியிருக்காங்க. அதே போல தாங்க நவமி திதியில் மனதில் எதிர்மறையான எண்ணங்கள் பார்த்திங்களா தோன்ற ஆரம்பிக்கும். உதாரணமாக அடுத்தவங்களை தாக்குவது, பழி வாங்குவது, பதிலடி கொடுப்பது போன்ற எண்ணங்கள் மனதில் எழும் வாய்ப்புகள் அதிகம். எனவே தான் அந்த நாளில், அந்த தினங்களில் நவமி நாளில் இறை வழிபாடு செய்ய வேணும். மேலுமே வெள்ளிக்கிழமை வரும் நவமி திதியில் நல்ல காரியங்கள் செய்வதை தவிர்க்க வேணும் அப்படின்னு கூட நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க.
நவமியில் நம்ம என்ன செய்யலாம்? நவமி திதியானது தெய்வ செயல்கள் செய்வதற்கு ஏற்ற நாளாக இருக்குது. மேலுமே இந்த நாளில் உங்களுக்கு தொழில் ரீதியாகவோ அல்லது கல்வி ரீதியாகவோ போட்டியாளர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்கள நீங்கள் வென்று விட வேணும் அப்படின்னு நினச்சிங்களா, அதற்கு உகந்த நாட்களாக இந்த நவமி திதியானது இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நீங்கள் சரஸ்வதி தேவியை வழிபட்டு எந்த செயலை செஞ்சீங்க அப்படின்னாலும் அவள் வெற்றியில் வந்து முடியுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம நவமி நாளில் செய்ய வேண்டியது, செய்யக்கூடாதது, நம்ம வெற்றிகள் கிடைக்க எந்த மாதிரியான வழிபாடுகள் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையும். உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த நவமி நாளில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் செய்ய மறந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தீராத கஷ்டங்கள் வரும் அப்படின்னு கூட சொல்லப்படுதுங்க. உங்களோட வாழ்க்கையில் எப்போதுமே வெற்றி பாதை நோக்கி நீங்கள் செல்லணும் அப்படின்னா இந்த நவமி நாளில் இதை மறக்காமல் செஞ்சு பாருங்கள். All viewers, thank you.